அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சரியாக ஒரு வருடம் கழித்து மிதுனத்தில் உருவாகக்கூடிய புதாத்திய ராஜயோகத்தின் அடிப்படையில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதாத்திய யோகமானது என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு சாதகமாக நடக்க செய்யும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது, இந்த காலத்தில் அவர்கள் என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் செய்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்தை அவர்கள் மேற்கொள்வாங்க, இப்படி அனைத்து வித தகவலையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் நவ கிரகங்களின் இளவரசனாக கருதப்படுபவர் அப்படின்னு சொன்னால் புதன் பகவான் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாகவும் மற்றும் இவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களினுடைய அதிபதியாகவும் விளங்குகிறார். கிரகங்கள்ல புத பகவான் இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றக்கூடியவர். அது மட்டும் இல்லாம குறுகிய நாட்கள்ல தன்னுடைய நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இத்தகைய புத பகவான் தற்போது ரிஷப ராசியில பயணித்து வருகிறார். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முதல் புதன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்கிறாரு. அதை தொடர்ந்து மறுநாளே, அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களின் தலைவனாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறாரு. இதனால மிதுன ராசிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் மற்றும் புதனின் சேர்க்கையான புதாத்திய யோகம் உருவாக போகிறது. இந்த யோகமானது ராஜ கிரகத்தில பார்க்கும் பொழுது ராஜ யோகத்தை நமக்கு தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஜூன் மாதத்துல புத பகவான் இரண்டு முறை தன்னுடைய பெயர்ச்சி இது பண்ண போறாரு. அதன் காரணமா இந்த யோகமானது இரண்டு முறை உருவாகிறது. இதனால இந்த ராஜ யோகத்தினுடைய தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில உருவாக இருக்கக்கூடிய இந்த புதாத்திய ராஜ யோகத்தால சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அந்த வகையில சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு பேரதிர்ஷ்டம் நிலவ போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வரிசையில பார்க்கும் பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த புதாத்திய யோகம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா பல விதத்துல பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான நிலைகளை அவை உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த புதாத்திய யோகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட மழை கொட்ட போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அவர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியினுடைய பதினொன்னாவது வீட்டிற்கு புதன் பகவான் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. பணி புரிபவர்களுக்கு புதிய வேலை தேடி வரலாம். அலுவலகத்துல உங்களுடைய வேலை பாராட்டப்படும். வணிகர்கள் சிறப்பான பேச்சு திறனாலும் புத்திசாலித்தனத்தாலும் புதிய ஒப்பந்தங்களை பெறுவாங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். சமூகத்துல மரியாதை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த ராஜயோகத்தின் காரணமா பார்த்தீங்க அப்படின்னா திடீர் பண வருமானம் வந்து சேரும். செல்வம் செல்வாக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. மனைவி பெயரில் புதிய தொழில் நீங்க தொடங்குவீங்க. திருமணம் நடைபெறுவதில் இருந்து வந்த பலதரப்பட்ட தடைகள் இந்த காலகட்டத்தில் நீங்க பெறும். வேலையில திடீர் மாற்றம் வரலாம், திடீர் செலவுகளும் வரலாம். அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் யோகம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி யோகம் தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் நன்மைகளை பெறுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தித்திருப்பீங்க. கடந்த காலத்தோடு ஒப்பிடும் பொழுது பார்க்கும் பொழுது ஏகப்பட்ட பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கலாம், வேலையில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம், அப்படின்னா சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன வாக்குவாதங்கள் உருவாகி இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உயர் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்பு போன்றவை உருவாகி இருக்கலாம். ஆனால் இந்த புதாத்திய யோகத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையில் சில மாற்றங்கள் நிகழப்பெறும். வேலையில் நிகழக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் உங்களுடைய பணியிடத்தில், அலுவலகத்தில், உத்தியோகத்தில், பணி வேலையில் இருக்கிறதோ அது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும். அனைத்து வித பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான ஒரு உறவுக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு முடிவை எட்டிவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் பலதரப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. கௌரவ குறைச்சலை சந்தித்திருக்கலாம், அவமானத்தை சந்திச்சிருக்கலாம், மரியாதை குறைவுகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த புதாத்திய யோகத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால அனைத்து விதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு கேட்டு நடக் நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. உங்களுக்கென்று குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தனி பெரும்பான்மை உருவாகும், தனியான ஒரு மதிப்பு மரியாதை குடும்பத்துக்குள்ள உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மாணவர்கள் அப்படின்னு வரும் பொழுது மாணவர்களுக்கு இந்த காலம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிறைந்த யோகமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். மற்றவர்களை காட்டிலும் மாணவர்களுக்கு இந்த காலம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை, முழு பலன்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக விளங்குபவர்கள் அப்படின்னு சொன்னால் அது சிம்ம ராசி மாணவர்களாகவே இருப்பார்கள். ஏன்னா மாணவர்களுக்கு இந்த புதாத்திய யோகம் பார்த்தீங்க அப்படின்னா இருநூறு சதவீதத்திற்கு முழுமையான பலன்களை கொடுக்க போகிறது. நீங்கள் நினைத்த இடத்துல எனக்கு இந்த பாடப்பிரிவு தான் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாடப்பிரிவு கிடைக்கும். நான் இந்த கல்லூரியில் தான் சேரணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த கல்லூரியில் உங்களுக்கு இடம் கிடைக்கும். கொஞ்சம் கால தாமதம், இது வரைக்கும் இழுத்து கொண்டிருந்த கால தாமதம் கூட பார்த்தீங்கன்னா சட்டுன்னு நீங்கள் விருப்பப்பட்ட இடத்துல நீங்கள் விருப்பப்பட்ட பாடப்பிரிவில் உங்களுக்கு சீட் கிடைக்கும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளி மாநிலங்கள்லேயோ இல்லை வெளிநாட்டில் சென்று படிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு திடீரென்று அமையக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான நன்மைகள் உண்டாக பெறப்போகிறது. அவர்களுக்கு இது நாள் வரைக்கும் பல விஷயங்கள்ல தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், தாமதங்கள் உருவாகி இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல இழுபறியாகவே இருந்திருக்கக்கூடிய வேலை கிடைக்காம அலைந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த புதாத்திய யோகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லதொரு வேலை கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். இது நாள் வரைக்கும் உத்தியோகத்தில் சம்பள உயர்வு இல்லை, பணிமாற்றம் கிடையாது, இந்த மாதிரி சலுகைகள் எதுவும் இல்லை அப்படின்னு ஊதிய உயர்வு கிடைக்கல அப்படின்னு திணறி கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களினுடைய திறமை பாராட்டப்பட்டு அதன் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணி ஒரு பணி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், ப்ரமோஷன் போன்றவையும் உங்களுக்கு கிடைப்பதற்கு அதீத அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதாத்திய யோகம் உங்களுக்கு பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் அப்படின்னு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு வந்து திடீர்னு செலவுகள் ஏற்படலாம், திடீர் செலவுகள் உருவாகும். அதை மட்டும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு எப்படி செலவு பண்ணணும், பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவுகள் பண்ணீங்க அப்படின்னா எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி உங்களுக்கு பண வருவாயும் இருக்குதுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் செலவுகள் மேற்கொண்டாலும் அதற்கு இணையான பண வருவாய் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாலே சிம்மராசன்பர்களுக்கு புதாத்திய யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் வாயிலாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமான நிலைகள் அனைத்து விஷயத்திலையுமே உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னத்தான் உங்களுக்கு வேலை சுமை அதிகரித்து காணப்பட்டாலும் நீங்கள் சரியான நேரத்தில் உங்களுடைய பணிகளை முடிச்சிடுவீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் சுமூகமான அணுகுமுறையின் காரணமாக அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கள் முடித்து விடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலையும் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். தாய் தந்தை வழியாக உங்களுக்கு பெருமைகளும் உண்டாக பெறும். அவர்கள் வழியாக உங்களுக்கு மகிழ்ச்சியும் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதாத்திய யோகமானது பல விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான நிலைகளையும் உருவாக்கும், தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும், வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது வியாபாரம் செய்பவராக இருக்கீங்க, கடந்த காலத்தில் மந்தமாக இருக்குது, இந்த காலத்தில் அது வந்து மிகப்பெரிய உங்களுக்கு லாபத்தை ஈட்டி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த புதாத்திய யோகம் சிம்மராசி அன்பர்களுக்கு பேரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு காலமாகவே அமையப்பெறுகிறதுங்க.